இன்னைக்கு நாம பணம் பற்றிய நம்ம உறவை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க ஷேர் பண்ண Rewire your money ஒலிப்புத்தகத்திலிருந்து சில விஷயங்களை பேசலான்னு இருக்கேன்.
ஓ சூப்பர்.
அதுல சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பணத்தை அறிவுபூர்வமா பாக்குறத விட ஒருவித உணர்வோட, குறிப்பா பயத்தோட பார்க்கவே பழக்கப்படுத்தப்பட்டிருக்கோங்கிறது.
ஆமா, ரொம்ப உண்மை.
இந்த பார்வையை எப்படி மாத்தி பணத்தை ஒரு பயம் கலந்த விஷயமா பார்க்காம ஒரு நடுநிலையான கருவியா மட்டும் பாக்குறது. வாங்க இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
நிச்சயமா. ஏன்னா நம்மளோட பல ஃபைனான்சியல் முடிவுகளுக்கு பின்னால நமக்கு தெரியாமலேயே சில ஆழமான நம்பிக்கைகள், அதாவது சில ஸ்கிரிப்ட்ஸ் இயங்கிட்டு இருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்புறம் நமக்கு ஏத்த மாதிரி எப்படி மாத்தி எழுதுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இது பணத்தோட இருக்கிற நம்ம உறவை அதோட வேர்ல இருந்தே மாத்துற முயற்சி.
அந்த புத்தகத்துல பணத்தை ஒரு சுத்தியலுக்கு ஒப்பிடுறாங்க இல்லையா? அதுவே நல்லதும் இல்ல கெட்டதும் இல்ல, அதை பயன்படுத்துறவரை பொறுத்ததுன்னு.
ஆமா,
ஆனா நடைமுறையில பணத்தை அப்படி நடுநிலையா பாக்குறதுல என்ன பெரிய சவால் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு நல்ல கேள்வி. அந்த நடுநிலைமையை புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. பணம் வெறும் கருவி, சரிங்களா? ஆனா நம்ம மனசுக்குள்ள பணம் பத்தாது, பணம் ரொம்ப பவர்ஃபுல், இல்ல பணம் ஒரு கெட்ட விஷயம், இந்த மாதிரி ஆழமா பதிஞ்ச நம்பிக்கைகள் தான் பிரச்சனையே.
சரி.
அந்த நம்பிக்கைகள் தான் பணத்தோட நம்ம அனுபவத்தை தீர்மானிக்கதே தவிர பணமே இல்ல. அதுதான் உண்மையான சவால்.
அப்போ இந்த நம்பிக்கைகள்லாம் எங்கிருந்து வருது? நீங்க சொன்ன மாதிரி சின்ன வயசு அனுபவங்கள், இல்ல நம்ம சமூகத்துல கேக்குற பணம் என்ன மரத்திலயா காய்க்குது, இல்ல பணக்காரங்கெல்லாம் பேராசைக்காரங்க, இந்த மாதிரி விஷயங்களா?
நிச்சயமா இது மாதிரி விஷயங்கள் தான் நம்ம மனசுல அந்த பற்றாக்குறை மனப்பான்மையை, அதாவது ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்டை உருவாக்குது. இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த புத்தகம் சொல்ற மாதிரி இந்த பற்றாக்குறை உணர்வுங்கிறது நம்மளோட உண்மையான ஃபினான்ஷியல் நிலைமையை பொறுத்ததில்லை. அது ஒரு மனநிலை.
ஓ,
அது ஒரு மாதிரி ஒரு பொய்யன் மாதிரி. நம்ம கிட்ட எவ்வளவு இருந்தாலும் இது பத்தாது இது பத்தாதுன்னு நம்ம காதுல கிசு கிசுத்துக்கிட்டே இருக்கும். பயத்தையும் மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பார்க்கிற பழக்கத்தையும் இது வளர்த்து விடும்.
அப்படியா?
இதுக்கு நேர்மாறானது தான் வளமை மனப்பான்மை, அபண்டன்ஸ் மைண்ட் செட். அதாவது இல்ல, இன்னும் நிறைய சாத்தியம், இன்னும் வாய்ப்புகள் இருக்குன்ற நம்பிக்கை.
இந்த பற்றாக்குறை பயம் இருக்கிறதால தான் நம்மளோட சுயமதிப்பை நம்ம பேங்க்ல எவ்வளவு காசு இருக்குங்கிறதோட சம்பந்தப்படுத்திக்கிறோமோ. சமூகத்துல இது ரொம்ப சாதாரணமா நடக்குதே.
ஆமா, இதுதான் நிறைய பேரோட ஃபினான்ஷியல் பிரச்சனைகளுக்கு ஆணிவேராவே இருக்கு. உங்களுடைய உள்ளார்ந்த மதிப்பு வேற, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற தொகை வேறங்கிறத முதல்ல நம்ம பிரிச்சு பார்க்க பழகணும்.
சரி.
அப்படி பிரிச்சுட்டா என்ன ஆகும்னா, நீங்க எடுக்கிற ஃபினான்ஷியல் முடிவுகள் பயத்தோட அடிப்படையில இருக்காது, இல்ல யாருக்கோ உங்களை ப்ரூவ் பண்ணணும்னு இருக்காது.
உங்களுடைய உண்மையான மதிப்புகள், உங்க லட்சியங்கள், இதோட அடிப்படையில முடிவுகள் எடுக்க ஆரம்பிப்பீங்க. உங்களை நீங்களே இந்த கேள்வியை கேளுங்க. என் மதிப்பு என் பணத்தாலையா தீர்மானிக்கப்படுது?
சரி, இந்த ஆழமா பதிஞ்ச நம்பிக்கைகளை மாத்தணும்னா சும்மா மனசளவுல நினைச்சா போதுமா? இல்ல அந்த புத்தகத்துல சொல்ற மாதிரி வேற வழிகள் இருக்கா? மொழியோட முக்கியத்துவத்தை பத்தி அது பேசுதே.
நிச்சயமா, மொழி ஒரு பவர்ஃபுல்லான டூல். இப்போ என்னால இதை வாங்க முடியாதுன்னு சொல்றதுக்கு பதிலா, இது இப்போதைக்கு என்னோட முன்னுரிமை இல்லைன்னு சொல்லி பாருங்க. அந்த சின்ன மாற்றம் கூட நம்ம மனநிலையை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தும்.
ஓ.
ஆனா இது முதல் படிதான். அடுத்த கட்டமா உங்க ஃபினான்ஷியல் வாழ்க்கைய தனித்தனி அக்கௌண்ட்டை பார்க்காம ஒரு முழுமையான சூழல் அமைப்பா, ஒரு ஈகோ சிஸ்டமா பார்க்கணும்.
ஈகோசிஸ்டமா? எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது உங்களோட வருமானம், செலவு, சேமிப்பு, முதலீடு எல்லாமே ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்கு. ஒன்னு நல்லா இருந்தா இன்னொன்னு நல்லா இருக்கும். ஒரு தோட்டம் மாதிரி நினைச்சுக்கோங்க.
சரி.
நீங்க வெறும் பணத்தை செலவு பண்ற ஒரு நுகர்வோரா இல்லாம உங்க நிதி வாழ்க்கைய நீங்களே உருவாக்குற ஒரு படைப்பாளியா மாறணும்.
இந்த சூழல் அமைப்பு இல்ல படைப்பாளி மனநிலைங்கிறது நடைமுறையில எப்படி இருக்கும்?
சிம்பிளா சொன்னா, நீங்க எதுக்கு சம்பாதிக்கிறீங்கன்னு ஒரு நோக்கத்தோட சம்பாதிப்பீங்க. செலவு பண்றப்ப கொஞ்சம் விழிப்புணர்வோட செலவு பண்ணுவீங்க.
ம், ம்.
ரொம்ப முக்கியமா, பயத்துக்காக சேமிக்காம எதிர்கால வாய்ப்புகளுக்காக, வளர்ச்சிக்காக சேமிப்பீங்க இல்ல முதலீடு செய்வீங்க. இது பணத்தை ஒரு கருவியா யூஸ் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற வாழ்க்கைய நீங்களே டிசைன் பண்ற மாதிரி.
அப்படியானால் செல்வம் இல்ல வளம், வெல்த்ங்கிறத வெறும் பணம் சேர்க்கறதுன்னு பார்க்காம வேற எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அத ஒரு மாதிரி ஆற்றல், ஒரு எனர்ஜியா பார்க்கலாம். அது எங்க தெளிவு, நோக்கம், நம்பிக்கை இருக்கோ அந்த திசையை நோக்கி பாயும்.
சரி.
அந்த ஒலி புத்தகம் சொல்ற மாதிரி இப்போ ஒரு புதிய செல்வ பார்வை, ஒரு நியூ வெல்த் பாரடைம் உருவாயிட்டு வருது. இது வெறும் பணத்தையும் ஸ்டேட்டஸையும் மட்டும் பார்க்காம ஒரு முழுமையான நல்வாழ்வு, வாழ்க்கையோட நோக்கம், அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிறத மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குது.
ஆக மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உண்மையான மாற்றம் நம்ம பேங்க் பேலன்ஸ்ல ஆரம்பிக்கிறது இல்ல, நம்ம மனசுல தான் ஆரம்பிக்குது.
கரெக்ட்.
பணத்தை பத்தின நம்ம கதைய நாம மாத்தி எழுத ஆரம்பிச்சா அத நம்ம லட்சியங்களை அடைய உதவுற ஒரு நல்ல கருவியா நம்மால பயன்படுத்த முடியும்.
சரியா சொன்னீங்க. நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி கேள்வி. உங்களுக்கு தெரியாம உங்களை இயக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு பண நம்பிக்கை எது? அது உண்மையிலேயே உங்களுடையதுதானா, இல்ல மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டதா? இன்னைக்கு அந்த ஒரு நம்பிக்கையை மட்டும் மாத்தி எழுத நீங்க முடிவு செஞ்சா உங்க பண வாழ்க்கையில என்ன பெரிய வித்தியாசம் வரும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான சிந்தனைகளை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த கலந்துரையாடல்ல இணைஞ்ச உங்களுக்கும் நன்றி.
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க Ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.